அனைவருக்கும் வணக்கம். இறந்து போன ஒரு நிலத்தை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் நீருக்கு மட்டுமே உண்டு. அதனால்தான் மழை நீரை உயிர் நீர் என்று நாம் சொல்லுகின்றோம். நிலத்தை பொறுத்தவரை நீரின் துணை என்பது அதனுடைய வளத்துக்கு மிக மிக முக்கியமானதாகும். நீர்வளம் மிக்க ஒரு நிலம்தான் நல்ல விளைச்சல்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது நம் கண் முன்னே நாம் காணக்கூடிய இயற்கையின் செயல்பாடுகளாகும். இந்த பிரபஞ்சத்தில் இயற்கை எப்படி செயல்படுகிறதோ அதை போலத்தான் நம்முடைய உடலுக்குள்ளும் செயல்படுகின்றது. நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் ஆகாயம் ஆகிய பஞ்சபூத சக்திகளின் கூட்டுக்கலவையாக இருக்கக்கூடிய நம்முடைய உடலிலும் அதனுடைய ஆரோக்கியம் முழுமையாக இருக்க வேண்டுமானால் நம்முடைய நீர் சக்தி என்பது மிகவும் முக்கியமானதாகும். நம்முடைய உடலை பொறுத்தவரை நம்முடைய சிறுநீரகங்கள் தான் நீர் சக்தியின் ஆதாரமாக விளங்குகின்றன. அதாவது நம்முடைய சிறுநீரகங்கள் தான் நீர் மூலக உறுப்புகளாக இருக்கின்றன என்பதை acupuncture கோட்பாடுகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக ஒரு நல்ல நீர்வளம் மிக்க நிலத்தைப் போல நம்முடைய உடல் செழிப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டுமானால் சிறுநீரகங்களின் சக்தியானது எப்போதும் முழுமை பெற்றிருக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். நம்முடைய உடலின் ஒவ்வொரு உள்ளுறுப்பும் உடலின் சில குறிப்பிட்ட பாகங்களை கவனித்து கொண்டும் சில குறிப்பிட்ட பணிகளை செய்து கொண்டும் இருக்கின்றன. அந்த வகையிலே நம்முடைய கழுத்து பிடரி முதல் அடிமுதுகு வரையிலான முதுகுத்தண்டு பகுதிகள், முதுகு பகுதிகள், பின்னந்தொடைகள், பின்னங்கால்கள், குதிகால்கள், பாதங்கள், முழங்கால்கள் உள்ளிட்ட மிக முக்கிய பகுதிகளை நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தி தான் பராமரித்து கொண்டும் அதன் மீது ஆளுமை செலுத்தி கொண்டும் இருக்கின்றது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இதனை எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் நம்முடைய வீட்டின் மேலே இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த தண்ணீர் தொட்டியிலிருந்து நம்முடைய வீட்டின் சமையலறை, கழிவறை, கை கழுவும் இடம், துணி துவைக்கும் இடம் போன்ற இடங்களுக்கு தண்ணீரானது குழாய் மூலமாக செல்வதைப் போல நம்முடைய உடலின் நீர் சக்தியின் ஆதாரமாக இருக்கக்கூடிய சிறுநீரகங்களிலிருந்து தான் மேற்சொன்ன முக்கிய உடல் பாகங்களுக்கெல்லாம் நீரின் சக்தியானது செல்லுகின்றது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய கழுத்து பகுதிகள், முதுகு தண்டு பகுதிகள், முதுகு பகுதிகள், முழங்கால் பகுதிகள் போன்ற அனைத்து பாகங்களுக்கும் நீரின் சக்தியானது தடையின்றி சென்றால் மட்டுமே அந்த பகுதிகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நமக்கு ஏற்படக்கூடிய முழங்கால் வலிகள், முதுகு வலிகள், முதுகு தண்டுகளிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருப்பது சிறுநீரகங்களின் சக்தி குறைபாடும், சிறுநீரகங்களின் சக்தியானது அதனுடைய பராமரிப்பில் உள்ள உடல் பாகங்களுக்கு சரியாக சென்று சேராததுமே என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய முழங்கால் வலிகள், முதுகு வலிகள், முதுகு தண்டுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இயற்கையான முறையில் நிரந்தரமான தீர்வு வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய செயல்கள் இரண்டு. ஒன்று, நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தியானது அதனுடைய பராமரிப்பு பகுதிகளுக்கு செல்வதில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சிகிச்சை முறைகளை மேற்கொள்வது.
அது acupuncture சிகிச்சையாகவோ வேறு ஏதேனும் இயற்கை சிகிச்சையாகவோ இருக்கலாம். இன்னொன்று, நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தியை மேம்படுத்தக்கூடிய உணவு முறைகளையும் சரியான வாழ்வியல் முறைகளையும் மேற்கொள்ள வேண்டியது. இந்த இரண்டு விஷயங்களையும் செய்யாமல் நம்முடைய முழங்கால் வலிகளுக்கும் முதுகு வலிகளுக்கும் கழுத்து வலிகளுக்கும் முதுகுத்தண்டு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இயற்கையான நிரந்தர தீர்வு என்பது சாத்தியம் இல்லை என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும்.